இதுதான் நீர் பிரம்மிங்க. இது வந்து நம்ம தலைக்கு தைலம் காய்ச்சல். இது அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இந்த நீர் பிரம்மியில். தலைக்கு எண்ணெய் காய்ச்சலாம். இது சமையலில் சேர்த்திக்கலாங்க. இது நல்ல ஞாபக சக்தி. வல்லாரைக்கு அப்புறம் இது நல்ல ஞாபக சக்திங்க. நல்லா நரம்பு மண்டலத்துக்கு நல்லது. ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. இது நீர் நீர் பிரம்மி பாருங்கள், இலை பாரு எப்படி இருக்குன்ட்டு. இதோட பூ வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இந்த நீர் பிரம்மி தைலம் வந்து தலையில் முடி கொட்டுறது, இந்த பேட்ச் பேட்சாக முடி கொட்டுது பாருங்கள், அதுக்கு இந்த வழுக்கைக்கு இதெல்லாம் தைலம் தேய்ச்சா நல்லது, முடி வளருங்க. நீர் பிரம்மி தைலம் இன்றைக்கி எண்ணெய் காய்ச்ச போகிறேன், கொஞ்சம் பறிச்சுக்கலாம். மற்ற கீரை சமைக்கும்போது இதோ இதையும் போட்டு சமைச்சிக்கலாம். தினம் வந்து இதில் தண்ணியில் ஒரு ஒரு கொத்து இலை போட்டு, கொஞ்சம் ஒரு கைப்பிடி இலை போட்டு மிளகு சேர்த்து, இது ரொம்ப குளிர்ச்சிங்க, மிளகு சேர்த்து தினம் குடிச்சிட்டு வரலாம், நல்லது. இது அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதில். நம்ம கீரை சமைக்கும்போது போட்டு சமைக்கலாம். அது பாட்டு தானாக எங்கே வேணால் வளருங்க. சும்மா ஒரு கொத்து ஒடிச்சு வச்சா போதும். இதோட சமூலம், சமூலம்னா தண்டு, வேர், பூ எல்லாத்தையும் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். மற்ற கீரைகளோட தனியாக சமைச்சா சாப்பிட முடியாது. மற்ற கீரைகளோட கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இன்றைக்கி நான் இதுதாங்க நீர் பிரம்மியோட பூவு. இந்த நீர் பிரம்மி அவ்வளோ நல்லது. ஏன்னா வல்லாரைக்கு அடுத்தபடியாக இதுதான் ஞாபக சக்தி அதிகம். இது டெய்லி காலையில் ஒரு கைப்பிடி அளவு போட்டு கொஞ்சம் மிளகு போட்டு சூப் வச்சு குடிக்கலாம். நல்லா மெமரி நல்லா நல்லாயிருக்கும். மற்ற கீரைகளோட கொஞ்சம் போட்டு சமைச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நரம்புகளுக்கெல்லாம் நல்லதுங்க இந்த கீரை. அப்புறம் இந்த முடி கொட்டுதல், அப்புறம் வழுக்கை, இது மாதிரி இந்த முடி சொட்டை சொட்டையாக பேட்ச் பேட்சாக விழுது பாருங்கள், அதுக்கெல்லாம் இது பிரம்மி தைலம்னு இருக்குது. அதை அதை தேய்ப்பாங்க. அது மாதிரி இது பிரம்மி நம்மளே தைலம் காய்ச்சலாம், எண்ணெய் காய்ச்சி தேய்க்கலாம். இதுதான் நீர் பிரம்மி.
இது நம்ம வீட்டிலையே வளர்த்தலாங்க. சும்மா ஒரு கொத்து ஒடிச்சு வச்சு அது பாட்டுக்கு வளர்த்துட்டு வரும். இது ஒரு மூலிகை. நம்ம கொஞ்சம் வச்சா கூட நீர் இருக்கிற இடத்துல சீக்கிரம் பிடிச்சி வளர்ந்துருங்க, நல்லா பற்றிக்கும். நீர் பிரம்மி இங்கேயும் வச்சுருக்கேன். இங்கே இருக்க பாருங்க. கீழே வந்து இந்த லைட்டெல்லாம் காம்பவுண்டில் இருக்குல்லங்க, அங்கே கூட வச்சுருக்கேன். பார்த்தா அழகாக தொங்க விட்டுருக்கு, நல்லாயிருக்கு சரிங்களா. எதுக்கு இந்த டப்பாவில் சும்மா தூக்கி போட்டேன் மல்லிகை செடியும் அதுவும். அது என்னடானா நல்லா பிடிச்சிக்கிச்சு. மல்லிகை செடியும் வேறு மாற்றி வைக்கணும். எல்லாம் இப்போ பண்ண போகிறதில்ல.